ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளை வேண்டாம்னு சொன்னவங்களோட மனதிலும் கூட நம்மளோட எண்ணங்களை பதிவு வைக்கிறது எப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் செயல்படாது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ணத்தை நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லைன்னா இதை நீங்கள் பயன்படுத்தினா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அவருக்கு உங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு, பட் the same time வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனதில் உங்களை பற்றி ஒரு பாசமான ஒரு எண்ணங்கள் இருந்ததே இல்லை, ஜஸ்ட் லைக் அப்படின்னு அவர் பழகி போயிருந்தார், உங்களை ஜஸ்ட் தெரியும் அப்படின்னாலும் முடியாது. இது யார் யாருக்கெல்லாம் நல்லா பயங்கர வேகமாக பயன்படும்னா, நீங்களும் அவங்களும் ரொம்ப க்ளோஸாக ஒன்றா இருந்திருக்கீங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை பிரிஞ்சிட்டீங்க, அவர் உங்களை வெறுத்திருக்காருன்னா இது பயன்படும். இப்போ தான் ரீசெண்டாக தான் வெறுத்திருக்காருன்னா ரொம்ப வேகமாக செயல்படும். இல்லை வெறுத்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் ஆயிருந்துச்சுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்தம் கவுத்தன் பண்ண முடியாது, ஸ்லோ ப்ராசஸாக தான் நடக்கும். Because உங்கள் உடம்புல சக்தி ஏறி தான் அதன் பிறகு தான் அங்கே போகுமே. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல சக்தியை ஏற்றாமல் நீங்கள் கட கட கடன் பண்ணுனீங்கன்னா இது வந்து வேலையாகாது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரேக்கியில் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு மனிதனோட சக்தி வந்து பார்த்தீங்கன்னா த்ரூஅவுட்ஸ் வேற ஒரு மனுஷனுக்கு தொடாமலேயே இந்த யூனிவர்ஸில் அவங்க எங்கே இருந்தாலும் செலுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி ப்ராணிக் ஹீலிங் மாதிரி தான் இதுவும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள்ஸ் இதுக்கு நீங்கள் பயன்படுத்திங்க. டேக்கியோமியா அப்படிங்கிற சிம்பிள். இந்த சிம்பிளோட பேரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் இந்த சிம்பிளை நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட Mind இல் ஃபுல்லாக பதிஞ்சால் மட்டும்தான் இந்த சிம்பிள் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த சிம்பிளோட முக்கியமான வேலை என்னன்னா தண்ணீர், சக்தி, இதை ரெண்டுமே கலக்கக்கூடிய மூமெண்ட்டை குறிக்கும். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தியும் தண்ணீரோட சக்தியும் ஒன்றாக கலந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு அதை டிராவல் பண்ணுவோம். இதை வந்து நம்ம ஹீலிங்காக அனுப்பலாம் அல்லது நம்மளோட Thoughts ஆக அனுப்பலாம். தினமும் ஒரே Thoughts தான் நீங்கள் அனுப்பணும், அதை மட்டும் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒன்று நினைக்கிறது நாளைக்கு வேற ஒன்று நினைக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடாது. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு லைன் வர மாதிரி ஒரு Thoughts ஐ நீங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து அனுப்புங்க. அதுக்கு சிம்பிள் லாஜிக் என்னன்னா அவங்க உங்களுக்கு கால் பண்ணணும், அவங்களே உங்க கூட பேசணும் அப்படிங்கிற மாதிரி அனுப்புங்க. வேற எதையுமே ரொம்ப பெரிய லென்த்தாக அனுப்பாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட பேர் என்னவோ அந்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெமரி பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை மட்டும் அனுப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட உங்களுக்கு கால் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலில் இருக்கக்கூடாது, பேப்பர் கப்போ இல்லாட்டி பிளாஸ்டிக் கப்போ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் இருக்கலாம். அதை வந்து ஒரு தரையில் வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் மேட் போட்டு அதில் ஏறி உட்காந்துக்கோங்க. உங்களோட உடம்புல எந்த பாகமும் வந்து தரையில் டைரெக்டாக படவே கூடாது. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. கழுத்து, முதுகு, தலை நேர்கோட்டில் உங்களுக்கு இருக்கணும். உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் லைட்டாக வச்சுட்டு உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலில் தண்ணீரை வச்சுட்டு இடது கையை உங்களோட இதயத்துக்கிட்ட வைங்க. இதயத்துக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா பொறுமையாக அமைதியாக உங்களுக்கும் அந்த தண்ணிக்கும் ஒரு விதமான கனெக்ஷன் உருவாகுது அப்படிங்கிறது நீங்கள் முதல்ல முழுசாக நம்பணும். ஒன்றுமே இல்லை, வெறும் நம்பிக்கை தான். நீங்களும் அந்த தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு லிங்க்குள்ளே இணையிறீங்க.
அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பேன். அந்த சிம்பிளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா வரையணும். அதாவது உங்களோட கண்களுக்குள்ளார மனசுக்குள்ளார அதை நீங்கள் வந்து வரைகிறதா இமேஜ் பண்ணுங்கள். அப்படி வரையும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கும் அந்த தண்ணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான கனெக்ஷன் உருவாகும். இதை குறைஞ்சது 10 நிமிஷமாவது இதை நீங்கள் பண்ணணும். அதன் பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனசுக்கிட்ட, அதாவது உங்கள் இதயத்துக்கிட்ட வச்சிருந்த உங்களோட கையை எடுத்து உங்களுடைய நெற்றி பொட்டுக்கிட்ட முழுசாக வைக்கணும். சரிங்களா? நெற்றி பொட்டுக்கிட்ட, அது நெற்றிங்கிறத விட உங்களோட முழு நெத்தியுமே அதை மறைச்சிடும். இப்போ முழு நெத்தியுமே உங்களோட கையை வச்சு மறைச்சிட்டு கையை நெத்தியில் வச்சுட்டு அதன் பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களோட Thoughts ஐ யாருக்கு அனுப்புறீங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் பண்ணுங்கள். அவங்களோட உருவத்தை முதல்ல கொண்டு வந்து உங்களோட மனதில் நிறுத்துங்க. நீங்கள் கண்ணை மூடிட்டு இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அவங்களோட உருவம் தெள்ள தெளிவாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த தெரியலைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே தான் மிஸ்டேக். திருப்பி அவரோட ஃபோட்டோஸ் நல்லா பார்த்து பார்த்து மெமரி ஆகிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்லா உங்களுக்கு தெளிவாக தெரிகிற அளவுக்கு உங்களோட மனக்கண்ணில் கொண்டு வந்து அவரோட உருவத்தை நிறுத்துங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேர்டை அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நினைக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 நீங்கள் அவர்கிட்ட டேரெக்டாக சொல்கிறதாவே நீங்கள் வந்து மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கால் பண்ணு, எனக்கு கால் பண்ணு, எனக்கு கால் பண்ணு அப்படின்னு அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன ஸ்டைலில் அவங்ககிட்ட பேசுவீங்களோ அந்த ஸ்டைல்லையே உங்கள் மனசுக்குள்ளார ரிப்பீட்டபிளாக சொல்லிகிட்டே இருங்க. இது குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த டோட்டல் ப்ராசஸ்மே வந்து 21 நிமிஷங்கள் உங்களுக்கு நடக்கும். அதாவது அரை மணி நேரத்துக்கு வெறும் 9 நிமிஷம் தான் உங்களுக்கு கம்மியாக இருக்குமே. இதை முழுசாக பண்ண பிறகு கண்களை திறந்துட்டு அந்த தண்ணீரை குடிச்சிருங்க. சரிங்களா? இது போல் டெய்லியும் பண்ணிட்டு வாங்க. இல்லை உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் ஆரம்பத்தில் நீங்கள் பண்ணுறது சரியாக தவறா அப்படின்னு தெரியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ண ஆரம்பித்து ஒரு 3-4 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து ஒரு விதமான எனர்ஜி வர ஆரம்பிக்கும். இதுதான் பேசிக் உங்களுக்கு தெரிகிறது. அடுத்தது அவங்க சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ தான் அவங்ககிட்ட பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா ரிசல்ட்டும் வந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு கிடச்சிடும். இல்லை நானும் அவங்களும் பிரிந்து வர மாத கணக்கில் ஆயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் 100% நடக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் நடந்த பிறகு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you friends.